Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
கள் ஒரு மது அல்ல, அது ஒரு உணவுன்ற பாயிண்ட்ல அவங்க வராங்க. அதை பத்தின உங்களுடைய
இல்லை, அது வந்து ரொம்ப காலமாக விவசாய சங்கத்தில் பேசுகிறாங்க. கள் என்பதை முழுமையாக இங்கே தடை செய்திருக்கிறோம் தமிழ்நாட்டில். இதில் என்னன்னா, இதில் அரசியல் பண்ணக்கூடாது. முதல்ல இதை அரசியல் பண்ணாமல் இதையே வந்து ஆய்வுபூர்வமாக மக்கள் நலனை விரும்புகிறவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், இவர்களுடைய கருத்து அந்த ஆய்வுக்கு பிறகு இதில் ஒரு முடிவெடுப்பது சரியாக இருக்கும்.
எஸ், இப்போ நான் உங்க பார்வை கேட்குறேன் சார். நீங்க நாம் தமிழர்ல இருந்திருக்கீங்க. கள் ஒரு மதுவா பார்க்கலாமா, போதையா பார்க்கலாமா, அல்லது உணவுப் பொருள் தானா? தமிழ் கலாச்சாரத்துல அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
வள்ளுவர் அன்னைக்கே வந்து கல்லுண்ணாமை என்று 10 குறள் வடித்தார், சரிதானுங்களா?
அதனால தானே கேட்கிறேன்.
நீங்கள் அப்போ வந்து கல்லுண்ணாமை என்று அவர் சொல்லுகிறார் என்றால் கல்லுண்ணும் பழக்கம் இருந்திருக்கிறது என்பதுதான் பொருள்.
அது இருந்து அதன் பாதிப்பும் அதிகமா இருந்தால் தானே அப்படி ஒரு அதிகாரம் எடுக்க முடியும்.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. இவங்க வந்து புதிதாக மதுபானங்களை எல்லாம் அறிமுகப்படுத்தி எண்ணிக்கை அதிகப்படுத்தி இவங்க ஒரு இதில் 20,000 கோடி இவங்க ஏற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட 50,000 கோடி கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இந்த அளவுக்கு மது புழக்கம் இருக்கிற ஒரு சமூக அமைப்புக்குள் ஒரு நாட்டில் கள் குறித்து இப்போ நாம பரிசீலிக்கணும்னு நான் கேட்குறேன். 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி பரிசீலித்தது வேற
இல்லை, அந்த மது புழக்கத்துக்கு ஒரு மாற்றா இது வருமா? மது ஆலைகளினுடைய வருமானத்துக்காக அவங்க கல்லை தடுத்து வச்சிருக்காங்க வரவிடாம.
அப்படிங்கிறது வந்து ஒரு அரசு நினைத்தது என்று சொன்னால் இந்த மதுபானத்தை நிறுத்திட்டு கல்லை இதே விலைக்கு விற்று நீங்கள் இவ்வளவு கோடிகளை கொண்டு வர முடியும் இல்லை தானுங்களா? வருமானத்தை கொண்டு வருவது என்பது வந்து இது இந்த விலைக்கு தான் விற்கணும்னு வேற யாராச்சும் முடிவு செய்ய முடியுமா?
விவசாயிகளுக்கு இது நல்லது, ஒருவேளை இறக்க அனுமதி கொடுத்தான்றாங்க.
பனை விவசாயிகளுக்கு, தென்னை வச்சிருக்க விவசாயிகளுக்கு இவங்களுக்கு நல்லது.
ஏன்னா என்ன சந்தேகம்னா, எப்படி இறக்கணும், அது பதநீரை வச்சு பனங்கற்கண்டோ கருப்பட்டியோ செஞ்சு அது லாபகரம் ஆயிடலாமையா?
அதுவும் போகுது
இதுதான்
இல்லை, லாபகரமாக தான் இருக்குது அது எல்லாமே.
சார். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman kal irakkum porattam பனைமரம் ஏறி அவர் நிகழ்த்தினார். உங்களுடைய பார்வை?
ஆமாங்க, அது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையிலே இருக்குது. அது கல் எடுக்கணும், கல்லுக்கு அனுமதி கொடுக்கணும் என்பது இருக்கிறது. ஆனால் இதற்கு முன்னாடி நாம் வந்து கல் என்பதை முழுமையாக இங்கே தடை செய்திருக்கிறோம் தமிழ்நாட்டில். அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிற போதும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியிலும் சரி தடை செய்யப்பட்டிருக்கிறது. நாம் அது என்ன சொல்கிறோம்னா, அதுக்கான கோரிக்கைகள் வலுவாக வர தொடங்கி இருக்கிறது. இந்த காலகட்டங்களில் கோரிக்கைகள் வலுவாக வருகிறது. பல தரப்பினரும் போராடுகிறார்கள். விவசாயிகள் போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். விவசாயிகள் அதை கோரிக்கையாக வைத்திருக்கிறார். எனவே எடுத்த உடனே அப்படி ஒன்று கற்கடைகள் முழுமையாக திறந்து விடுற அப்படி ஒரு முடிவெல்லாம் யாரும் எடுக்க முடியாது. அப்போ அது குறித்தான பரிசீலனைகள் இனி வருங்காலங்களிலே நடைபெறும். அப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைகிற போதும் அது குறித்தான அதனுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் என்பதையெல்லாம் ஒரு அரசு ஆராய்ச்சி செய்யும். ஆய்ந்து அதன் பிறகு வருகிற முடிவை நாம் அது எந்த முடிவாக இருந்தாலும் அது நம்ம மக்களுக்கு கொடுப்பாங்க.
மது கடைகளை திறந்து வச்சிருக்கோம், டாஸ்மாக் திறந்து வச்சிருக்கோம், ஏன் கல்லுக்கு அனுமதி கொடுங்களேன்ற வாதம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. ஆனால் கள் ஒரு மது அல்ல, அது ஒரு உணவுன்ற பாயிண்ட்ல அவங்க வராங்க. அதை பற்றின உங்களுடைய பார்வை?
இல்லை, அது வந்து ரொம்ப காலமாக விவசாய சங்கத்தில் பேசுகிறாங்க. நீங்கள் இன்றைக்கி நாம் தமிழனுடைய வரைவே எனக்கு நல்லா தெரியும். அவங்களுடைய கோரிக்கை அவங்களுடைய இதுக்கு அப்புறம் தான் அந்த வரைவிலே அதை கொண்டு வந்தோம். அது விவசாயிகள் ரொம்ப நாளாக கேட்குறாங்க. ஆனால் என்னன்னு சொன்னால் அது ரொம்ப எளிமையாக, இன்னும் எளிமையாக மக்களை சேருகிற ஒரு பானமாக மாறும். புரியுதுதானுங்களா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
இப்போ ஆமாம், நீ ரொம்ப எளிமையாக இருக்கும்.
ரொம்ப எளிமையா கிடக்கு,
எனவே இதனுடைய பயன்பாடு அதிகரித்து விடுமோ? இப்போ ஐயா சொல்கிறது போல் இவ்வளோ இந்த அளவுக்கு குடித்தா இவ்வளோ தான் ஆல்கஹால் என்று ஒரு கணக்கு சொல்கிறாங்க அவங்க. அதுக்கு மேலே குடிக்கிறது என்ன ஆகும் அப்படிங்கிற பிரச்சனை எல்லாமே இருக்குது. எனவே இது இந்த துறை சார்ந்தவர்கள் இதில் ஆய்வு நடத்த வேண்டும். அப்படி எல்லார்கிட்டையும் இது போகிற ஒரு காலம் வந்து விட்டது என்று சொன்னால் முழுவதுமாக நாடு மதுவுக்கு
இன்னும் சீரழிஞ்சிரும்
இன்னும் மது போய் சேர்ந்து விடுமோ அப்படிங்கிற அந்த எதிர்த்தரப்பு வாதங்களும் இருக்கிறது.
அச்சம்.
எனவே ரெண்டு தரப்பு வாதங்களும் இப்பொழுது வைக்கப்படுகிறது. இந்த போராட்டங்கள் அதிகரிக்கிற சூழலில் இதை அரசு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டியது அவசியம். இது காலகாலத்துக்கு இதெல்லாம் மாறுற விஷயங்கள் தான். ஒரு 20 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இதெல்லாம் நம்ம ஒரு பரிசீலனைக்கு உட்படுத்தலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அப்படி பரிசீலனைக்கு உட்படுத்தி இன்றைக்கு இருக்கிற அறிஞர்கள், இன்றைக்கு அந்த துறை சார்ந்தவர்கள் ஆய்வு செய்து இது சரிதான், இந்த அல்லது குறைந்தபட்சம் இவ்வளவு திறக்கலாம், இவ்வளவு கடைகள் அரசினுடைய நிர்வாகத்திலே இந்த அளவுக்கு கொண்டு வரலாம்.
லைசன்ஸ்டா இங்க இங்க அப்படின்னு.
இப்போ கேரளாவில் இருக்கிற மாதிரி இப்படி நீங்கள் போகிற போக்கில் எல்லா பக்கம் பண்ண முடியாது, அது கள்ளச்சாராயத்துக்கு வந்துடும், கள்ளச்சாராய கணக்கில் வந்துடும். இந்தந்த இடங்கள்ல இவ்வளோ இவ்வளோ பண்ணலாங்கிற மாதிரி இப்படி ஏதாவது ஒரு மாற்று திட்டங்களோடு அரசுகள் வருகிற காலம் அநேகமாக நெருங்குவதாகத்தான் நானும் பார்க்கிறேன். அப்போ வந்து இதில் என்னென்னா, இதில் அரசியல் பண்ணக்கூடாது முதல்ல. இதை அரசியல் பண்ணாமல் இதையே வந்து ஆய்வுபூர்வமாக மக்கள் நலனை விரும்புகிறவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், இவர்களுடைய கருத்து அந்த ஆய்வுக்கு பிறகு இதில் ஒரு முடிவெடுப்பது சரியாக இருக்கும்.
எஸ், இப்போ நான் உங்கள் பார்வை கேட்குறேன் சார். நீங்கள் நாம் தமிழர்ல இருந்திருக்கீங்க, ப்ளஸ் பேராசிரியர், தமிழ் சார்ந்து உங்களுக்கு புலமை அதிகம்ன்ற அடிப்படையில் கல் ஒரு மதுவாக பார்க்கலாமா, போதையாக பார்க்கலாமா, அல்லது உணவுப் பொருள் தானா? தமிழ் கலாச்சாரத்தில் அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
போதைப் பொருளே உணவுப் பொருள் தாங்க, சரிதானுங்களா?
ம்
நீங்கள் இப்போ இங்கே இருக்கிற கல்லை விட்டுட்டு வெளிநாடுகளில் வந்து இந்த மது குடிக்கிறாங்க இல்லைங்களா, அது உணவுப் பொருளாக குடிக்கிறவர்களோடு நான் பழகி இருக்கிறேன்.
ம் ம்
அவர்களை ரொம்ப வெகு பக்கத்தில் பார்த்துருக்கேன்.
உணவின் ஒரு பகுதியாக வச்சிருப்பாங்க.
உணவின் ஒரு பகுதி தான் அது அவங்களுக்கு. அது சில சில பேர்ல அதை மருந்து என்று சொல்லுகிறவர்கள் கூட உண்டு.
உணவில் அது மதுவா?
ஆமாம், ஆமாங்க. ஆனால் இப்போ வள்ளுவர் அன்னைக்கே வந்து கல்லுண்ணாமை என்று 10 குறள் வடித்தார், சரிதானுங்களா?
அதனால தான் கேட்கிறேன்.
நீங்கள் அப்போ வந்து கல்லுண்ணாமை என்று அவர் சொல்லுகிறார் என்றால் கல்லுண்ணும் பழக்கம் இருந்திருக்கிறது என்பதுதான் பொருள் இல்லைங்களா?
எஸ், இல்லைன்னா எதுக்கு அதுவும் அது இருந்து அதன் பாதிப்பும் அதிகமா இருந்தால் தானே அப்படி ஒரு அதிகாரம் எழுத முடியும்.
ஆமாம், ஆமாங்க, ஆமாங்க. அதனால வந்து நாம் இப்போ யோசிக்கும் போது சரி, வள்ளுவர் சொன்ன கருத்திலும் சில கருத்துக்கள் மாறுபட்டிருக்கலாம். இப்போ வந்து அவர் புலால் மறுப்புன்னு சொல்கிறாரு, நான்லாம் இப்போ கூட வரும்போது புலால் தான் சாப்பிட்டு வரேன், சரிதானுங்களா? அதனால அதிலும் சில இடங்கள் நம்ம மாறுபடுற மாதிரி இதுவும் மாறுபடுமா? இல்லை கல் என்பது இப்போ ஐயா எல்லாம் சொல்லிட்டு இருக்கிற மாதிரி அது வந்து ஒரு உணவுப் பொருள் தான், அதனால் பெரிய போதையோ ஒரு உடல் பாதிப்போ மன பாதிப்போ பொருளாதார பாதிப்போ வராது அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? அது உண்மையாங்கிறதும் பரிசீலிக்கப்படும். அதனால தான் நான் சொல்கிறேன், இதெல்லாம் ஒரு 20 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 25 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மீண்டும் மீண்டும் பரிசீலிக்கப்பட வேண்டிய செய்திகள். இன்னைக்கு இருக்கிற சமூக அமைப்பில் இன்னைக்கு இருக்கிற ஏற்பட்டிருக்க முடியும். இப்போ நாங்கள் 30,000 கோடியில் டாஸ்மாக் வருமானத்தை எங்களை நின்றுச்சுனா இப்போ 50,000 கோடி கொண்டு வந்துட்டாங்க, 20,000 கோடி ஏற்றி இருக்கிறாங்க இந்த ஒரு பீரியடில் டாஸ்மாக்கில் மட்டும். அப்போ இப்படி நடக்கிற போது நீங்கள் அதுலேயும் கூட எடப்பாடியார் ஆட்சியில் வந்து வருமானம் 2017 வந்து குறைஞ்சிது, முன்னத்தாண்டை விட குறைச்சார்.
அதன் பிறகு அடுத்த ஆண்டு வந்து அங்கே மதுபான பொருட்களினுடைய விலையை அதிகரித்து வருமானத்தை ஏற்றினார். நீங்கள் பரவலை இது அதிகப்பார். ஆனால் இவங்க வந்து புதிதாக மதுபானங்களை எல்லாம் அறிமுகப்படுத்தி எண்ணிக்கையை அதிகப்படுத்தி இவங்க ஒரு இதில் 20,000 கோடி இவங்க ஏற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட 50,000 கோடி கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இந்த அளவுக்கு மது புழக்கம் இருக்கிற ஒரு சமூக அமைப்புக்குள் ஒரு நாட்டில் கள் குறித்து இப்போ நாம் பரிசீலிக்கணும்னு நான் சொல்கிறேன். 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி பரிசீலித்தது வேற.
அந்த மது புழக்கத்துக்கு ஒரு மாற்றா இது வருமா?
இது அதாங்க, அதில் எக்ஸ்பர்ட்ஸ் பதில் சொன்னால் சரியாக இருக்கும். நான் என்னை போன்றவர்கள் நாங்கள் அரசியல் ரீதியாக இதைத்தான் நான் சொல்லலாம், அதுதான் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது உரிய வல்லுநர்கள் உட்காரட்டும், அவங்க ஆய்வு நடத்தட்டும். அந்த ஆய்வுக்கு உத்தரவு போட வேண்டிய இடத்துல ஒரு அரசு இருக்கிறது. அரசு அது குறித்து பரிசீலிக்கலாம். பரிசீலித்து அப்படி ஒரு முடிவு வரும்னா அதை செய்துட்டு போகலாம். நீங்கள் சில விஷயங்கள் நான் ஏற்கலை. இப்போ வந்து இதில் வந்து பெரிய வருமானம் வருதுங்கிறக்காக கார்பரேட் கம்பெனிகளிலிருந்து வாங்குவதற்காக கல்லை கொண்டு வரணும் அப்படிங்கிறது வந்து
மது ஆலைகளினுடைய வருமானத்துக்காக அவங்க கல்லை தடுத்து வச்சிருக்காங்க வரவிடாம.
இப்போ வருமானம் அரசுக்கு வருகிற வருமானம் முதல்ல அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அது மக்களுக்கான வருமானமாக தான் இருக்கிறது. அதையும் நம்ம குறைக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் மது ஒழிப்பை நோக்கி நகரணும் இல்லைங்களா? வருமானம் போகுது, சரி வருமானம் போனால் பரவாயில்ல, மக்களின் நல்வாழ்வு என்கிற சிந்தனை நோக்கி தான் நாம் போகணும். மது ஒழிப்பை நோக்கி போகணும். இன்னொரு மாற்று மது, அது கொஞ்சம் வீரியம் குறைவானது அப்படிங்கிறது போகலாமா அப்படி கேள்வி இருக்குது. இன்னொன்று, ஒரு அரசு நினைத்தது என்று சொன்னால் இந்த மதுபானத்தை நிறுத்திட்டு கல்லை இதே விலைக்கு விற்று நீங்கள் இவ்வளவு கோடிகளை கொண்டு வர முடியும் இல்லை தானுங்களா? வருமானத்தை கொண்டு வருவது என்பது வந்து இது இந்த விலைக்கு தான் விற்கணும்னு வேற யாராச்சும் முடிவு செய்ய முடியுமா?
ஆனா சார் கலப்படம் இதெல்லாம் ஆயிடுது, அந்த சிக்கல் வந்துருது. அது
அதனால் தாங்க தடை செய்யப்பட்டுச்சு. இந்த மாதிரி சிக்கல்கள் வருது, ரொம்ப எளிமையாக கிடைக்குது, இது இந்த மாதிரியான சிக்கல்கள் வந்துடுது.
தடை செய்யப்பட்ட காரணமே அப்படி
இதுலேயே வந்து கள்ளச்சாராயம் போன்றவங்க காட்சி கொண்டு வர்றது, அவன் வந்து லைசன்ஸ் இல்லாமல் பண்ணி தான் மக்களை கொண்டுறாங்கிற பிரச்சனையில தான் டாஸ்மாக்ன்றது ஒரு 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 இதுக்குள்ளே கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டுச்சு.
ஒரு ஆர்கனைஸ்ட் ஆக்கப்படுது.
ஆமாங்க, இது வந்து ஒரு தனி மனிதனாக நீங்களும் நானும் பேசிக்கிற போது சங்கடம் தரக்கூடியதாக இருந்தாலும் கூட ஒரு அரசின் கொள்கை முடிவு என்று பார்க்கிற போது இவையெல்லாம் அதற்குட்பட்டு தான் செயல்பட்டிருக்குது, கருத்தில் கொண்டு தான் செயல்பட்டிருக்கிறாங்க.
இதெல்லாம் கருத்தில் கொண்டுதான் வரைவு.
அது வந்து இன்னைக்கு கேள்விக்குறியாக்குறது தான் கொஞ்சம் யோசிச்சு பண்ணணும்னு நான் நினைக்கிறோம். எடுத்தேன் கவிழ்த்தேன் அதை செய்து விடக்கூடாது. ஒரு ஒரு ஆய்வு, முழுமையான ஒரு ஆய்வை நடத்தி இது குறித்து ஆதரவாக பேசுகிறவர்களுடைய குரலும் ஒலிக்க வைக்கப்பட வேண்டும். அந்த குரலையும் நம்ம கேட்கணும், அது என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கணும். இது எதிராக இருக்கிறவர்களினுடைய குரலும் பரிசீலிக்கப்பட்டு அறிஞர்களால் முடிவெடுக்கப்பட்டு, ஆராய்ச்சியாளர்களால் ஆய்வாளர்களால் முடிவெடுக்கப்பட்டு அரசால் இது வந்து அமுல்படுத்தப்பட வேண்டும். அதுதான் சரியா இருக்கும்.
விவசாயிகளுக்கு இது நல்லது, ஒருவேளை இறக்க அனுமதி கொடுத்தான்றாங்க, அந்த வாதம் சார்.
அதாங்க உண்மையில வந்து விவசாய பொருளாக அது அதிகமாகவும் சொல்கிறாங்க. கல் இறக்குனீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு வருமானம் இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் சொல்கிறாங்க. அது அப்படி நம்ம எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு எனக்கு தோணுது. எனக்கு அது ஆய்வாளர்கள் தான் சொல்லணும். ஏன்னா உண்மைதான், விவசாயிகளுக்கு நல்லது தான், அது யாரும் மறுக்கல.
ஓகே.
அதாவது இந்த பனை விவசாயிகளுக்கு, தென்னை வச்சிருக்கிற விவசாயிகளுக்கு இவங்களுக்கு நல்லது.
என்ன சந்தேகம்னா, எப்படி இறக்கணும், அது பதநீரை வச்சு பனங்கற்கண்டோ கருப்பட்டியோ செஞ்சு அது லாபகரம் ஆயிடலாமையா?
அதுவும் போகுது.
இதுதான்.
இல்லை, லாபகரமாக தான் இருக்குது அது எல்லாமே. ஆனாலும் கூட பார்க்குறோம், பனை வைத்திருப்பவர்களோ தென்னை வைத்திருப்பவர்களோ பெருங்கோடீஸ்வரர்களாக இல்லை இல்லைங்களா?
ஆ
அதுவும் நல்ல விலைக்கு தான் போயிட்டு இருக்குது.
ம்
அப்போ என்னங்கிறது தெரியல, இதுக்குள்ளே என்ன நடந்துட்டு இருக்குதுங்கிறது புரியல. இதை ஒரு அரசு வந்து இப்போ நீங்களும் நானும் தனி மனிதனாக பேசிக்கிறது வேற, ஒரு அரசு இதை வந்து அப்படி பார்க்க முடியாது. இவங்க சொல்கிற மாதிரி டக்குன்னு ஒரு எடுத்தங்க எடுத்தேன்னு முடிவெடுக்க முடியாது. அது விவசாயிகளுக்கு எந்த அளவுக்கு நன்மை எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு ஒரு சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த நலனுக்கு இது சரியாக இருக்கும் என்று முடிவெடுத்தால் இதை ஒரு செய்யலாம்.
சட்டம் ஒழுங்கு எல்லாமே கருத்தில் கொண்டு
ரெண்டு விஷயத்தை குழப்பிக்கிறாங்க. ஒன்று, இந்த மது ஒழிப்பை கல் உற்பத்தியோடு கல் அனுமதியோடு சேர்த்து பார்ப்பதையே நான் ஏற்றுக்கல.
மது ஒழிப்பா கல் அனுமதியை பார்க்குறாங்க.
ஆமாங்க ஆமாங்க, இந்த ரெண்டும் வேறு வேறு.
ஓகே,
அப்படி அணுகணும்னா அது சரியா இருக்கும்.
ஸோ கல் மது தான், அதை மது ஒழிப்போடெல்லாம் குழப்பிக்க கூடாது.
ஆமாங்க. இப்போ நானாகட்டும் எங்கள் பொதுச் செயலாளராகட்டும் நாங்கள் வந்து உண்மையிலேயே மதுவுக்கெல்லாம் எதிரானவர்கள். நான் என்னுடைய கருத்தை சொல்கிறேனே, தனிப்பட்ட நான் மதுவுக்கு எதிரானவன் தான். ஆனால் நாங்கள் இருக்கிற கட்சியும் நாங்கள் ஆட்சி நடத்துகிற போது மதுக்கடைகள் திறக்கப்பட்டிருக்கிறது. அப்போ என்னுடைய விருப்பம் என்னுடைய புரிதலில் வச்சுட்டு மட்டும் ஒரு அரசு நடக்க முடியாது. ஒரு அரசு என்பது இந்த சமூகத்தில் இருக்கிற பல்வேறு தரப்பட்ட மக்களினுடைய கருத்துக்களையும் உள்வாங்கி முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருக்குது. அதனால் காலம்தான் அதுக்கெல்லாம் இன்னும் பெரிய பதிலை சொல்லணும். எனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைகிற போது கட்டாயம் இவையெல்லாம் ஒரு பரிசீலனைக்கு உட்படுது. ஒரு ஆய்வு அறிஞர்களால் ஒரு அறிக்கை வாங்கப்பட்டு அதன்படி இதனுடைய செயல்பாடுகள் இருக்கும். அதை மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும்.
நன்றி சார், உங்களுடைய நினைவுக்கு நீங்கள் பகிர்ந்த மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.